வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சுவிஸ் செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த சுவிஸ் செய்தி அதிகரித்து வருகின்ற விபத்துக்கள், சுவிட்சர்லாந்திலே அதிகரித்து வருகின்ற விபத்துக்கள். நாங்கள் சுவிட்சர்லாந்து தழுவிய மும்மொழியிலான அந்த பத்திரிகைகளாக இருக்கட்டும், தொலைபேசி தொலைக்காட்சியாக இருக்கட்டும், வானொலியாக இருக்கட்டும், இணையதளங்களாக இருக்கட்டும், அங்கே அதிகமாக இடம் பிடிப்பவை விபத்துக்களாக இருக்கின்றன. அதுவும் இந்த குளிர்கால நேரத்திலே விபத்துக்கள் மேலும் அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆம், அதனுடைய காரணத்தை நாங்கள் பார்க்கலாம். அது எப்பொழுது நடைபெறுகிறது என்பதை பார்க்கின்ற பொழுது, அதாவது காலையிலும், அதாவது அதிகாலை 4 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் மற்றும் மாலை இரவு 11 மணியிலிருந்து இரவு 1 மணி 2 மணி வரைக்கும் அதிகமான விபத்துக்கள் நடைபெறுகிறது. இதனுடைய காரணத்தை நாங்கள் Lanka4 ஊடகம் அதிகமாக உள்நுழைந்து பார்க்கின்ற பொழுது, மாலையிலே ஏற்படுகின்ற விபத்துக்கள், அதிகமான விபத்துக்கள் போதையிலே வாகனத்தை ஓட்டுபவர்களும், அதைவிட இந்த குளிர்கால நிலையிலே கால சூழ்நிலை, அதாவது காலநிலை சூழ்நிலை, அதாவது பனி புகார்களின் ஊடாக மக்கள் நடைபாதையில் நடந்து கொண்டு செல்லுகின்ற பொழுது வாகனம் ஓட்டுகின்றவர்கள் சரியாக பார்க்காமல் அந்த வாகனத்தை அந்த நடைபாதையை கடந்து செல்கின்ற பொழுது நடைபாதையில் நடப்பவர்கள் பலர் அந்த விபத்துக்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்படுகிறது. அதே வேளையிலே மாலையிலே அந்த காலநிலை மாற்றத்தினால் ஏற்படுகின்ற அந்த பனி புகாரில் ஏற்படுகின்ற விபத்தும் மற்றும் பனி சறுக்குதல், அதாவது சாலையிலே பனி, சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையிலே பனி கொட்டுகின்ற காலமாக இப்பொழுது இருக்கின்ற காரணத்தினால் மாலையிலே அதிகம் வாகனங்கள் செல்லாமல் இருக்கின்ற பொழுது பொழியும் பனி துகள்கள் அந்த தெருவிலே படிந்து அது அவர்கள் காரை நிறுத்துகின்ற பொழுது இழுத்து கொண்டு சென்று சறுக்கி மோதுகின்ற நிர்பந்தங்கள் மற்றும் சறுக்கி இந்த நடைபாதையில் நடப்பவர்களை மோதுகின்ற சம்பவங்களும் நடைபெற்றிருக்கிறது. அத்தோடு கூட பனிப்புகார் என்பது நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட விடயம். அதைவிட தூக்கம், அதாவது இரவு 11 12 மணி அளவில் இவர்கள் வாகனத்தை செலுத்துகின்ற பொழுது வேலை பளுவின் ஊடாக செல்கின்ற பொழுது காருக்குள் அவர்கள் வெப்பத்தை கூட்டி, அதாவது ஹீட்டரை அதிகரித்து கொண்டு செல்கின்ற பொழுது தூக்கம் வருகின்ற காரணத்தினாலும் அவர்கள் தங்களுடைய அந்த நடைபாதையை அவதானிக்காமல், நடைபாதை நடந்து கொண்டிருப்பவர்களை அவதானிக்காமல் அந்த விபத்துக்கள் கூட ஏற்படுகிறது. காலை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதுவும் நித்திரை தூக்கம் ஒரு காரணம், பனிப்புகார் அடுத்த காரணம். காலையிலே மதுபோதை என்று நாங்கள் கூற முடியாது. முன்னைய இரவு மதுபோதையில் படுத்திருப்பவர்கள் காலை விடிய வரைக்கும் நித்திரை முழித்து 1-2 மணத்தியாலங்கள் தூக்கத்தை செய்துவிட்டு, அதாவது தூங்கிவிட்டு எழுந்து செல்பவர்களுக்கும் அந்த போதையும் நித்திரை தூக்கமும் இந்த விபத்துக்களை ஏற்படுத்துகிறது என்பதை நாங்கள் ஓரளவு ஊகித்து புரியக்கூடியதாக இருக்கிறது. பல தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், மற்றும் இணையதளங்களாக இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், அதிகமான விபத்துக்களை இங்கே விபத்து செய்திகளை போலீஸாக இருக்கட்டும், போலீஸ் செய்திகளும் இந்த விபத்து செய்திகளை எச்சரிக்கையாக மற்றவர்களுக்கு கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே Lanka4 ஊடகம் இப்படியான விழிப்புணர்வு செய்திகளை உங்களுக்கு தர காத்திருக்கிறது, தொடர்ந்தும் தந்து கொண்டிருக்கும். அந்த வகையிலே மக்களை அவதானமாக நீங்கள் சென்று இந்த நேரங்களையும் இந்த வழியிலே செல்கின்றவர்கள் அந்த நடைபாதையினரை பார்த்து செல்ல வேண்டும் என்று உங்களிடம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். அதே வேளையிலே அதாவது 2-3 தினங்களுக்கு முன்பாக ஒரு இலங்கை பெண்மணி கூட சுவிட்சர்லாந்திலே லுசேர்ன் மாநகரத்திலே இருக்கின்ற ஒரு இலங்கை பெண்மணி கூட பாதையை கடக்கின்ற பொழுது அந்த பாதையிலே வைத்து ஒரு வாகனத்தால் அடித்து அந்த பெண்மணி இப்பொழுது கோமா நிலையில் இருப்பதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இப்படி நாங்கள் அறியாத விடயம் எத்தனையோ விடயம் இருக்கிறது. சுவிட்சர்லாந்து தழுவிய ரீதியிலே இந்த பனி கொட்டுகின்ற இந்த பனி காலங்களிலே அதிக விபத்துக்கள் பதியப்பட்டிருக்கிறது. மக்களே அவதானமாக இருங்கள். மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திப்போம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.